Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நான்கு வசனங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டா கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கடைசி நாட்களில் என்ன சம்பவிக்கும் என்று அநேக காரியங்களில் இந்த மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே சொல்லுகிறதை நாம் அனுதினமும் இந்த வசனங்களை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்கிட்ட அநேக காரியங்களை சொல்றார். அப்போ ஆண்டவர் வருகை எப்படி இருக்கும் என்றால், திருடன் அதாவது திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். பாருங்க, திருடன் வருவதை போல என்னோட வருகை இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப திருடன் அவன் வந்து இந்த நைட்டில் இந்த டைமில் அவன் வருவான் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம தெரிஞ்சிருப்போமா? நம்ம அப்படி தெரிஞ்சிருந்தா அவனை திருட விட்டுருவோமா? வீட்டில் நம்ம விழித்திருக்க மாட்டோம், அலர்ட்டாக இருக்க மாட்டோம். இந்த டைமில் அவன் வருவான், பிடிச்சிடணும், எதையும் எடுத்துகிட்டு போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ இது மாதிரி தான் அவன் நம்ம ஆத்மாவை திருட வருகிறான். அவன் நம்மளோட ஆத்மாவை திருட வருகிறான், நம்மளோட பரிசுத்தத்தை திருட வருகிறான், நம்ம நமக்குள்ளே இருக்கிற அந்த பக்தியை ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற அன்பை திருட வருகிறான். அப்போ நமக்குள்ள பரிசுத்த குலைச்சலை உண்டாக்கி பாவம் செய்ய வைத்து தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பிரிவினை உண்டாக்க அவன் கண்ணமிட்டு அவன் வந்து அதுக்கு அதே நோக்கத்தில் வைத்து அவன் திருட வருகிறான். அவன் எதை திருடுகிறான்? நம்ம ஆத்மாவை திருடுகிறான். ஆத்மாவை பாவ வழிகளில் கொண்டு போக வைக்க முயற்சி முயற்சிக்கிறான். உலக காரியங்களை சிந்திக்க வைக்க முயற்சிக்கிறான். நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை யோசிக்காதபடி உலக கவலைகளை நினைத்து, நன் என் குடும்பம், என்னுடைய சரீர பலவீன சரீரம், என்னுடைய டியூட்டி விஷயம் பிஸியாக இருக்குது, இந்த மாதிரி கடன் பிரச்சனை, போராட்டம், வேலை கிடைக்கல, வியாதி கொடுமை, பொருளாதார நெருக்கடி, குடும்ப கவலை, இன்னும் குழந்தை காரியங்கள், குழந்தை இன்னும் உண்டாகவில்லை, இன்னும் கல்யாணம் ஆகலை, இப்படி உலக காரியங்களை நினைத்து அதையே ஃபோக்கஸ் பண்ணி நம்மளை இன்னும் ஒரு டியூட்டியில் பிஸி நெருக்கடியை கொடுத்து அதையே நினைத்து அதுக்காக ஓடும்படியாக மனிதன் அநேக காரியங்களில் உலக காரியங்களை நினைத்தே தன்னுடைய வாழ்க்கையை முக்காவாசி முடித்து விடுகிறான். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளை கொண்டு வருகிறது பிசாசு.
அப்போ நம்ம ஆத்துமாவை பிஸியாக்க வைத்து தேவனை தேடா விடாதபடி தேவன் தேவன் என்ன முன் குறித்திருக்கார் என்றால், முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவங்களோடு எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கிறார். ஆனால் பிசாசு என்ன பண்ணுவான்? தேவராஜ்யத்தை தேட விட மாட்டான். தேவராஜ்யத்துக்கு அடுத்த நீதியை தேட விட மாட்டான். அவனுக்கு வந்து நம்மளை எந்த உலக காரியங்களை கவலைகளை அமிழ்த்தி தேவனை தேடாதபடி நம்மளை அமிழ்த்த வைக்கிறதான் பிசாசோட திட்டம். நாம் அதுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. திருடன் அவன் அவன் வந்து ஆத்துமாவை திருட வருகிறான். பாருங்க, இந்த திருடனுக்கு ஒப்பாக ஒரு எக்ஸாம்பிளாக ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், ஆண்டவர் வருகை திருடன் வருகிற விதமாக இருக்கும் என்று சொல்கிறார். அப்ப திருடன் வருகிற விதமாக இருக்கும் என்றால், ஒரு திருடன் வந்து அவன் வந்து தீமையான காரியங்களை செய்கிறான், அதுக்கு ஆண்டவருக்கு புறமான காரியங்களை செய்கிறான். ஏன் அதே எக்ஸாம்பிளுக்கு ஆண்டவர் சொல்கிறார் என்றால், அந்த திருடன் எப்படி வருவானோ, நாம் அறியாத நேரத்தில் தான் வருவான் இல்லையா? அவன் அறியாத நேரத்தில் வருவான். அது மாதிரி தான் ஆண்டவர் அறியாத நேரத்தில் வருவார். அப்போ நாம் எப்பொழுதுமே ஆண்டவர் வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருப்போம் என்றால், நாம் நம் சிந்தைகளிலும் செயல்களிலும் ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு மணி நேரத்திலையும் ஒவ்வொரு மினிட்லையும் நாம் ஆண்டவர் வருகைக்கு எதிர்பார்த்து காத்திருப்போம் என்றால் நாம் மிஸ் பண்ண மாட்டோம். கர்த்தர் வருகையின் போது நம்மளுடைய கண்கள் காணும். நாம் ஆண்டவரோடு எடுத்துக்கொள்ளப்பட பாத்திரமாக நாம் மாற்றப்படுவோம். பாருங்க, அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது எலிசா கூடவே இருந்தார், கூடவே இருந்தார், பார்த்தார். எலியா போகிறாரு, எலியா எலிசாவும் கூட தான் போகிறாங்க. ஊழியத்தின் பாதையில் நீ அங்கே போ, அங்கே போய் அந்த வேலையை பண்ணுன்னு சொல்லும்போது, ஆண்டவரே எஜமானே, உங்களை பற்றி விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன், நான் உங்கள் கூட தான் இருப்பேன், உங்களை சுழற்காற்றில் ஆண்டு எடுத்துக்கொள்வார், நான் உங்கள் கூட தான் இருப்பேன், நான் உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி எலிசா வைராக்கியமாக இருந்ததுனாலே எலியா சுழற்காற்றிலே அக்கினி ரதங்களால் வந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது அதை கண்ணார பார்க்குற ஒரு ஸ்லாக்கியம் எலிசாக்கு கிடைத்தது. பாருங்க, ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கேட்கும்போது அவர் அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார், ரெட்டிப்பான வரங்களை பெற்றுக்கொண்டார். பாருங்க, இவ்வேளையில் நாமும் அது மாதிரி எலிசா மாதிரி நாம் எப்போதுமே மணவாளனுடைய வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கலாம். நாம் அவருடைய மணவாட்டிகள், நாம் எப்பொழுதும் அவர்களுக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். புத்தி உள்ள கன்னிகளைப் போல, புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் ரெண்டுருமே ஒரே மாதிரி, ரெண்டுருமே அவங்க கல்யாண வஸ்திரம் தரித்திருந்தாங்க. அவங்ககிட்ட அபிஷேகத்தின் ஆயில் இருந்தது, அவங்ககிட்ட எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அவங்ககிட்ட ஒரு அஞ்சு கன்னிகளுக்கு அபிஷேகத்தின் ஆயில் இருந்தது, இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் போதாமல் இருக்குது. அப்போ வந்து அதுக்கு இன்னும் வேணும்னு சொல்லி, அப்போ நாம் இந்த பூமியில நாம் வாழும்போதே நாம் அதிகமாய் ஆண்டவரை தேடும்போது, உபவாசிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் போது, வேதத்தை தியானிக்கும் போது, ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய நற்காரியங்களை நற்கிரியைகளை அநேகருக்கு உத அநேகருக்கு உதவி செய்த நற்கிரியைகளை செய்யும்போது, நாம் ஆண்டவர் அன்பை மற்றவர்களுக்கு சொல்லும்போது, எடுத்துரைக்கும் போது, ஆண்டோட ஊழியத்தை செய்யும்போது நமக்குள்ளே இருக்கிற oil overflow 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 நிரம்பி வழிகிற மகிமை, அந்த பிரசன்னம், நிரம்பி வழிகிற பிரசன்னம். ஆரோனின் சிரசில் ஊற்றப்பட்ட ராஜரிக அபிஷேக தைலம் அப்படியே அவனை தாடி தாடிகளிலும் எல்லாம் அப்படியே முகத்திலும் தாடியிலும் வழிந்து ஓடுனதாம். அந்த அபிஷேகம் நமக்குள்ளே குறைந்து போகவே கூடாது. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் அப்படி இருப்போம் என்றால் ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தில் இருந்தாலும் நாம், அதாவது நாம் உறங்கி கொண்டிருந்தாலும் அந்த அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கும். காலையில் வயலில் வேலை செய்கிறாங்க, காலை நேரத்தில் வயலில் வேலை செய்கிறார்கள், அவங்களுக்கும் அதே மாதிரி அதே மாதிரி ஈவினிங் டைம் மாவரைக்கிறாங்க, அதை ஸ்திரீகள் மாவை அரைக்கிறார்கள், படுக்கையில் படுத்திருக்காங்க, ஒருவர் எடுத்து கொடுக்கணும், ஒருவர் கைவிடப்படுவாங்க. எந்த ச நேரத்திலும் எந்த சம்பவம், அதாவது காலை நேரத்திலாவது ஈவினிங் நேரத்திலாவது நைட் நேரத்திலாவது எந்த நேரத்திலாவது ஆண்டவர் வருகை இருக்கும். நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசி கொண்டிருப்பது. பாருங்க, திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டு எஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாளிகளே, நாம் நினைக்காத நாளிகளே தான் மனுஷகுமாரன் வருவார். ஆமென். நம்ம நினையாத நாளில் தான் மனுஷகுமாரன் வருவார். அப்போ பாருங்க, நம்ம எப்போதும் எச்சரிக்கையாக அலர்ட்டாக இருக்க வேண்டும். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். பாருங்க, ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளும் ஆயத்தமாக இருக்க வேண்டும், மற்றவர்களையும் ஆதாயப்படுத்த வேண்டும். நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. அப்பா நன்றி அப்பா, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா டிசம்பர் மாதம் ஆண்டவரே பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் முக்கோடான கூடிய ஸ்தோத்திரம் ஐயா. எதற்காக இந்த பூமியில் எங்களை உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம் தீர்மானம் எங்கள் வாழ்க்கையை நிறைவேற்றும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்தில் எங்களை முற்று முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர், பேசி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கென்று நாங்கள் சாட்சியாக வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளாக உம்முடைய வருகைக்கு எப்போதும் நாங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீ கிருபை பாராட்டுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you Jesus. Praise the Lord.